தன் வேலையில் ஜாக்கிரதை உள்ளவன். தன் வேலையில், உங்கள் வேலை என்னன்னு உங்களுக்கு தெரியணும். நிறைய நேரங்களில் மற்றவங்க வேலையை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். நம்முடைய வேலை இல்லாமல் we are trying to be someone else. வேறொரு நபராக வாழ முயற்சி செய்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இல்லை, உங்கள் வேலையை நீங்கள் செய்யணும். நீங்கள் நீங்களா இருக்கணும். மற்றவங்களை பார்த்து இமிட்டேட் பண்ணுறதுனால, அவர்களை போல வாழ முயற்சி செய்வதனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நேரத்தையும் உங்கள் பலனையும் வீணடித்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்றத மறந்துடாதீங்க. நீங்கள் நீங்களாக இருக்கணும், சரிங்களா? ரைட். ஸோ ஃபஸ்ட்டு சொன்னேன், வெற்றியும் வளர்ச்சியும் உங்களுடைய தியானமாய், உங்களுடைய எண்ணமாய், உங்களுடைய கற்பனையாய் இருக்க வேணும். Dream success and growth. வெற்றியையும் வளர்ச்சியும் ட்ரீம் பண்ணுங்க, ட்ரீம் பண்ணுங்க, கான்ஷியஸாக ட்ரீம் பண்ணுங்க. நான் சொல்கிறதுல ரொம்ப அர்த்தம் இருக்குது, இது ரொம்ப பவர்ஃபுல். நீங்கள் உங்களை யாராக பார்க்குறீங்களோ அந்த ஆளாக தான் நீங்கள் மாறுவீங்க. நீங்கள் பார்க்குறபடி கர்த்தர் உங்களை மாற்றுவார். இமேஜினேஷன் கர்த்தர் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு, சரிங்களா? உங்கள் மனதில் உங்களுடைய பிஸ்னஸ் குரோத்தை நீங்கள் பார்க்கணும், உங்களுடைய கெரியர் குரோத்தை நீங்கள் பார்க்கணும், உங்களுடைய குடும்பம் கட்டப்படுகிறதை நீங்கள் பார்க்கணும், உங்களுடைய பொருளாதாரம் வளர்றதை நீங்கள் பார்க்கணும், உங்களுடைய இன்கம் வளர்றதை நீங்கள் பார்க்கணும். So be cautious, be intentional. இன்டென்ஷனலாக the best time வந்து எதுன்னு சொல்லுவேன்னா மார்னிங் டைம்ஸ். இன்னொரு ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். நைட் என்ன செய்யணும், காலையில் என்ன செய்யணும்னு சொல்கிறேன் கேளுங்க. இரவு நீங்கள் படுக்கைக்கு போவதற்கு முன்பாக நீங்கள் படிக்கணும், கேட்கணும். You should learn. இரவு நேரங்கள் நீங்கள் இன்ஃபர்மேஷனை உள்ளே கொண்டு போகிற நேரமாக இருக்கணும். காலை நேரங்கள் உங்கள் மனதில் இருக்கிறத வெளியே கொண்டு வர நேரமாக இருக்கணும். ஃப்ரெஷ் தாட்ஸ், கிரியேட்டிவ் தாட்ஸ், மிக தெளிவான நிறைய ஐடியாஸ், நிறைய கான்செப்ட்ஸ் எப்போ வரும்னா உங்களுடைய மனம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மார்னிங்கில். அப்போ வந்து you should write, you should speak. நீங்கள் எழுதலாம், நீங்கள் பேசலாம், அமைதலாக. அதாவது பாருங்கள், ஒரு இரவு முழுவதும் நம்ம வந்து நல்ல ரெஸ்ட்ல இருந்து நம்முடைய மனம் வந்து ஒரு அமைதல நிலைக்கு வரும்போது தான் கலங்கின நீரில் நீங்கள் உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்க முடியாது. ஆனால் தெளிந்த நீரில் உள்ளே இருக்கிறதெல்லாம் தெரியும். பகல் ஃபுல்லாக நிறைய யோசிக்கிறோம், நிறைய பார்க்குறோம், நிறைய பேசுகிறோம், நிறைய கேட்குறோம். ஸோ மச் இன்ஃபர்மேஷன் நமக்குள்ளே, நிறைய தகவல்கள் உள்ளே போயிடுச்சு, நிறைய யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம், நாள் ஃபுல்லாக யோசிக்கிறோம். ஸோ இப்போது நைட் வரும்போது என்ன ஆகுதுன்னா பல யோசனைகள் நிறைஞ்சிருக்கும். ஆனால் காலையில் எழும்போது உங்கள் மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ நீங்கள் காலையில் என்ன பண்ணணும்னா உங்கள் மனம் தெளிவாக இருக்கும்போது உங்களுக்குள்ளேருந்து நிறைய வெளியே வரும். உங்களுக்குள்ளேருந்து நிறைய யோசனைகள், திட்டங்கள், தரிசனங்கள் இதெல்லாம் உங்களுக்குள்ளே இருந்தால், அதனால தான் யூஸ் மார்னிங் டைம்ஸ்.
மார்னிங் டைம் வந்து கொஞ்சம் டிவோஷன் டைமுக்காக வச்சிங்கன்னா நிறையா புதிய திட்டங்கள் பிறக்கும் உங்களுக்குள்ளே இருந்து. நான் சொல்கிறது வந்து இது டிவோஷன் டைம் அப்படின்ன உடனே நீங்கள் வந்து ப்ரேயர் அப்படி, ஓகே ப்ரேயர் தான், நான் அதில் சொல்கிறேன். உங்கள் பிஸ்னஸ்க்கு தேவையான ஆலோசனை கர்த்தர் அந்த டைமில் தான் கொடுப்பார், சரிங்களா? அந்த மாதிரி டைமில் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக உட்காந்துருக்கும் போது தான் ஃப்ரெஷ் தாட்ஸ், ஃப்ரெஷ் பிளான்ஸ் உங்களுக்கு வரும். நிறையா ப்ராப்ளம்க்கான சொல்யூஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நான் அவுட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பேசுகிறேன். மினிஸ்ட்ரியில் நிறைய நேரங்களில் புதிய காரியங்களை எப்படி செஞ்சேன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி மார்னிங் டைம்ஸில் எனக்கு பிறந்த அந்த பிளான்ஸை எக்ஸிக்யூட் பண்ணதுனால தான் இப்படிப்பட்ட வளர்ச்சியை பார்க்க முடிந்தது. ஸோ அதனால் உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். Night times before going to bed, உங்கள் படுக்கைக்கு போவதற்கு முன்பாக ஃபோக்கஸ்டு லேர்னிங், ஏதாவது ஒன்று ஒரு குறிப்பிட்ட பகுதியை குறித்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்க. அது ஒரு இன்ஃபர்மேஷன் தர்ற வீடியோவாக இருக்கலாம், அது ஒரு புக்காக இருக்கலாம், பைபிளாக இருக்கலாம். படித்து உள்ளே கொண்டு போங்க, உள்ளே கொண்டு போங்க. என்ன ஆகும் தெரியுமா? நீங்கள் உங்களுடைய படுக்கைக்கு போவதற்கு முன்பாக கடைசியாக என்ன தகவல்களெல்லாம் உங்கள் மனதுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்களோ அது இரவு முழுவதும் உங்கள் மனதில் வேலை செய்யும். ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் பல டென்ஷனில், ஸ்ட்ரெஸ்ஸில், சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணி பலவிதமான எண்ணங்கள் இருக்கலாம். But when you go to bed, நீங்கள் உங்கள் படுக்கைக்கு போகும்போது ஃபோக்கஸ்டாக போனீங்கன்னா அந்த ஒரு பகுதியில் மனதில் மிகப்பெரிய வேலை நடக்கும், சரிங்களா? தென் மார்னிங் எழும்போது இன்னும் க்ரியேட்டிவ் ஐடியாஸ் பிறக்கும். உங்கள் மனதில் தோன்ற வெளிப்படுகிற எண்ணங்களை முடிந்தால் எழுதி வைங்கள். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.